வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
நாங்கள் எல்லோரும் நலமாக உள்ளோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை பற்றி கதைக்க இருக்கிறோம். இன்றைய பெற்றாரும் பிள்ளைகளும். இந்த பெற்றாருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் உள்ள உறவுகள் இப்போது சு சுமூகமாக இருப்பதில்லை. அதை நீங்கள் எல்லா குடும்பங்களிலும் போகும்போது பார்த்திருப்பீர்கள். அப்பா பிள்ளை இல்லை அம்மா பிள்ளை உறவுகள் வந்து அவைகள் டீனேஜ் பருவத்தை அடைந்த உடனே ஒரு கீப் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறது. அந்த உறவு முறை ஒரு இன்டிமேட்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவோ ஒரு நல்ல உறவு முறையாகவோ இல்லை என்றே நினைக்கவும் தோன்றுகிறது. இன்றைய இந்த நவநாகரிக உலகில் பெற்றோருடன் அவர்களின் பிள்ளைகளுக்கும் இடையில் பெரியதொரு இடைவெளி இருந்தது போன்றே பல பெற்றோர்கள் உணர்கிறார்கள். ஏன் இந்த இடைவெளி? ஊரில் நாங்கள் வாழ்ந்தது போன்று எங்கள் அப்பா அம்மா சொல்வதே சரி என்று அவர்கள் சொற்கேட்டு நடந்த எங்களுக்கு இங்கே எங்கள் பிள்ளைகள் அவர்களின் அப்பா அம்மா சொற்கேட்டு நடக்கிறார்களா என்றால் அதுவும் கேள்விக்குரியதான். அவர்களின் ஃப்ரீ டைமிலாவது அவர்கள் தங்கள் ரூமை விட்டு வெளியே வந்து அவர்களின் அப்பா அம்மா சகோதரங்களுடன் மனம் விட்டு சிரித்து பேசி மகிழ்வார்களா என்றால் அதுவும் இல்லையே என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன் இந்த இடைவெளி இவர்களுக்குள், அல்லது ஏன் இந்த பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள் என்று யாராவது எப்பவாவது இதை பற்றி யோசித்ததுண்டா?
நாங்களே நினைச்சா யோசிக்கல, எங்களுக்கும் தெரியும் யோசிக்கிறோம். ஏன் நாங்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை பெற்று வளர்த்து கொண்டு போய் எல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து சின்ன காலத்துல செஞ்சு எல்லாம் செய்து அவர்களுக்கு கேட்க எல்லாம் பண்ணி கொடுத்து பிள்ளைகளுக்கு சில பேர் பொம்பளை ஏனப்பா அப்படி கொடுக்குற பிள்ளைக்கு அப்படின்ட்டு நாங்கள் நினைச்சதெல்லாம் செய்துதான் வைக்கிறோம்.
செய்ய வேண்டியதெல்லாம் செய்து வாங்கி கொடுத்து,
ஆனால் ஒரு டீனேஜ் பருவம் வந்த உடனே அவர்கள் அதை அப்படி கொண்டு போகத்தான் போயிறேன் போய் போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எங்கள் பிள்ளைகள், குறிப்பாக பருவ வயதை அடைந்த பிள்ளைகள், அது ஆணாக இருந்தால் என்ன பெண்ணாக இருந்தால் என்ன, அவர்களுக்குள் பத்து பதினைந்து வயதை அவர்கள் அடைந்த உடனேயே அவர்கள் தங்கள் ரூமிற்குள்ளேயே தங்கள் பெரும்பாலான நேரத்தை இந்த கம்ப்யூட்டர், போன், கேம், சமூக வலைத்தளம் போன்ற சமூக வலைத்தளங்களினுடைய அவர்கள் செலவிடுகிறார்கள். எந்தவிட உய உடற்பயிற்சியோ இல்லை வெளியே சென்று வர வேண்டும், இல்லை பெற்றோர் சகோதரர்களுடன் மனம் விட்டு ஒரு பண்ணாக சிரித்து கதைக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்திருப்போம் எங்கள் இளமை காலத்தில். ஆனால் அவர்கள் தங்கள் இளமை காலத்தில் நினைக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே தான் சொல்ல வேண்டும். பெரும்பாலான சவுத் ஏசியன் பிள்ளைகள் இப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பெற்றோர் சகோதரங்களுடன் மனம் விட்டு கதைப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை. எப்பவுமே அவர்கள் ஃப்ரீ டைமில் இவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களுடனேயே தங்கள் பொழுதுகளை கழிக்கிறார்கள் என்றும் மன இயல் நிபுணர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிடுகிறார்கள்.
அது உ- உண்மைதான். ஆனா என்ன பிரச்சனை சொன்னா, நான் பிள்ளைகள்ட்ட சொல்ல நாங்கள் கேட்கறது இல்லை, எங்களை சொல்ல பிள்ளைகள் கேட்கறது இல்லை. அப்ப அதால இவ இந்த வேறுபாடு வேறு தங்களோட பாக்குறேன். ஏன்னா இது ஸ்டூபிட் பேரண்ட்ஸ் தான் சொல்லுங்களேன். எது எடுத்தாலும் எது எடுத்தாலும் புள்ள புள்ளிகள்னு தான் சொல்லுங்க. ஒரு அட்வைஸை கேட்டாலும் அது லிசன் பண்ணாது. ஈவன் மனுஷனார் கூட.
இல்ல, இதுக்கு ஒரு முக்கியமான காரணத்தை இவர்கள் சொல்கிறார்கள் இந்த ஆராய்ச்சியாளர்கள். என்னன்னு சொன்னால், பெற்றாராகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளை பாடசாலையில் இருந்து அழைத்து வரும்போது பாடசாலையில் போய் வெயிட் பண்ணி காத்திருப்போம். பிள்ளைகள் வந்த உடனே நாங்கள் அவர்களுடன் என்னத்தை கதைப்போம்? முதல்ல உடனே இன்றைக்கு எப்படி போச்சு பள்ளிக்கூடம், ஹோம்ஒர்க் தந்தவையோ, ஆஹ் அப்ப வீட்டை வீட்டை போனோடனே ஹோம்ஒர்க்கை நீ முடி, நான் சமைக்கிறேன் சாப்பிடுவோம் என்றுதான் எல்லாரும் சொல்லுவார்களே தவிர, அந்த பிள்ளையை கூப்பிட்டு ஓகே இன்றைக்கு உனக்கு என்ன சாப்பிட விருப்பமா இருக்கு, இன்றைக்கு என்ன உனக்கு தேவை என்று யாராவது கேட்பதுண்டோ? உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அப்பா அம்மா இருந்தவர்கள் யாரும் கேட்டிருக்க மாட்டீர்கள்.
என்னப்பா அதுக்குதான் நாங்கள் வ- வச்சிருக்கிறோம்.
அதுதான் நாங்க கேட்க போனோம். அது மெக்னாஸை விட கேஎஃப்சி கூட எங்களோட கேட்க போறோம்.
அதுக்கு அதுக்காக இப்ப நீங்க கேட்காமலே சோறு கறியை கொடுக்குறது என்ன?
இல்ல ஐயா, அப்ப அப்ப நாங்கள் நாங்கள்லாம் பெற்றது, நாங்கள்லாம் எல்லாத்தையும் கொண்டு செய்து காட்டுறோம். இங்க நாங்கள் அதை சொல்றதானே பிள்ளைகளுக்கு கொண்டு போய் அதுக்கு அவை அவைகிட்ட கேட்கிறேன்னா அவைகள் சின்ன பிள்ளைகள் என்ன என்ன ஹெல்த்தியான சாப்பாடு என்ன உண்மையா இருக்கு வீட்டுல, அதுதான் நான் கொடுக்கணும் என்ன. அதுக்கு அவைகள்ட்ட கேட்டா அவ சொல்றேன் அங்க வா இங்க வான்னா இப்ப முடியும் எங்களால.
இல்ல பொது
ஐயா, ஹெல்த்தி ஃபுட் என்ன நாங்களும் பாக்குற பிரச்சனை இல்லை. பிசா வாங்கி கொடுத்தா பிரச்சனை. நான் நான் தூக்கி இருக்கோம். ஒரு சோழி ஒரு இல்லைன்னா அதுதான் நாங்கள் செய்வோம் ஒழிய பிள்ளைக்கு ஹெல்த்தியான வேணும் அது வேணும் திங்க மாட்டோம்.
இல்ல பிள்ளைகள் தங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை தராம இருக்கணும்னு தான் பெற்றார் எதிர்பார்க்கணுமே தவிர பிள்ளைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான சாப்பாடை கொடுக்கணும்னு யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. அதுவும் சரிதான். இந்த பிஸியான உலகத்துல இது சரியான பிழையான ஒரு சிந்தனை. என்ன, பிள்ளைகளை கண்டவுடன் பெற்றோர்கள் மனச்சாட்சியே இல்லாமல் இன்று பாடசாலையில் என்ன நடந்தது, என்ன படித்தீர்கள், வீட்டு வேலையில் உண்டா, மீண்டும் மீண்டும் படிப்பு சம்பந்தமான விடயங்களை திரும்ப திரும்ப கேட்டு அவர்களின் மனதை நீங்கள் அலக்களிக்கிறீர்கள். இல்லை அவர்களின் மனதில் ஒரு வெறுப்பை நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள்.
ஐயா அப்ப உங்களோட கருத்துப்படி பார்த்தால் அப்போ இவ்வளவு காலம் பெ- இந்த சவுத் ஏசியாவில பெற்ற பிள்ளைகள்ல ஒழுங்கா வளர்க்கலையா இல்ல பிள்ளை வ- வளர இல்லையா என்ன கதைக்கிறீர்கள் என்ன சொல்ல வாரீங்க?
இல்ல சவுத் ஏசியா பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு வந்து இப்படித்தான் அது கீப் டிஸ்டன்ஸ் ஆகுறது. இது ஒரு முதல் படி.
இல்லையா? இல்ல, நீங்கள் சொல்றது சரியா. பள்ளிக்கூடத்தால வரைக்கும் சாப்பாடு கொடுக்க நீங்க பள்ளிக்கூடத்தால வரைக்கும் பிள்ளை எத்தனை மணிக்கு டியூஷன், எத்தனை எத்தனை மணிக்கு முடியும், ஹோம்ஒர்க் இருக்கும், இதெல்லாம் கேட்க பிள்ளைக்கு இதெல்லாம் வரும்.
ஹோம்ஒர்க் இருக்கா? யா, அதுதான் பிள்ளை என்று சொல்றோம். கேட்காமல் எப்போ அது பாடசாலை முடிந்து பிள்ளைகள் உங்களிடம் ஓடி வரும்போது ஒரு அன்பான பாசமான நட்பான பெற்றோராக இருந்து இன்று உனக்கு பிடித்த இந்த உணவு செய்திருக்கிறேன், அந்த உணவு சமைத்திருக்கிறேன், வீட்டுக்கு போனவுடன் கைகால்களை கழுவி சாப்பிடவாண்டு எந்த பெற்றோராவது நாங்கள் கேட்டதுண்டா? எனக்கு தெரிந்து இல்லை.
இல்ல, அது சரிதான். இதே கடுப்புல தான் அவையில் போய் ரூமை பூட்டிட்டு கம்ப்யூட்டர்லயோ அல்லது ஐபேட்ல இருக்கேக்க உங்களோட சொந்தம் பந்தம் வந்து விசிட்டர்ஸ் வருவார்.
யா நிச்சயம்.
அந்த விசிட்டர்ஸ் வரும்போது மாமா வந்திருக்கா வந்து ஹாய் செல்லண்டோடனே அவையில் கதவை அடிச்சு சாத்திட்டு உள்ளுக்க போயிடுவார்.
ம் யா யா உண்மை.
அதுதான் நோமா நடக்குது.
என்னதுன்னா அப்படி இல்லை, அம்மா அப்பா இப்படி அலுப்பு தெரியும்னா மாமா மாமி என்ன அலுப்பு தெரிவின ஒரு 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 விரக்தியான மனப்பான்மை அந்த பிள்ளைக்கு வருது.
மாமாவது மருமகன்.
என்ன, அதையும் தாண்டி உங்கள் பிள்ளைகள் தங்கள் ரூமிலிருந்து வெளியே வந்தால் உடனே பெற்றோராகிய நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா, அதை படிச்சிட்டியா, அப்ப உன் ரூமை கிளீன் பண்ணு, அந்த சாப்பிட்ட கோப்பை சட்டியெல்லாம் அதிலே கிடக்கு எடுத்து வந்து அதை கிளீன் பண்ணு, இதை கிளீன் பண்ணு என்று அந்த பிள்ளைக்கு ஓயாமல் நோய் நோய் என்று நீங்கள் அலுப்பு கொடுக்கிறீர்கள். என்ன
இல்ல நீங்க இப்படி சொல்ற என்ன ஐயா, ஆனா பிள்ளைகளுக்கு டிசிப்ளின் கட்டு இதெல்லாம் காட்டி கொடுக்கத்தான் சொல்லி கொடுக்க. அது அப்படியே சாப்பிட்டு போட்டு அதில் விட்டுட்டு வந்தா அதே பழக்கத்தை பழக்கம் சொல்லுவீங்க. இப்ப நாளைக்கு சொல்லுவீங்க அங்க கல்யாணம் கட்ட போன உடனே அங்க அப்ப நான் இந்த பழக்கம் தான் அங்கேயும் சொல்லுவீங்க நீங்கள்லாம்.
இல்ல இல்ல இது வந்து இப்ப ஒரு காரணம். இப்ப பிள்ளை பள்ளிக்கூடத்தால வந்த உடனே இதெல்லாம் செய்விக்க கூடாது. பிள்ளைகளை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடுங்க. பள்ளிக்கூடத்துல எட்டு மணி தான் தனியா இருந்து கஷ்டப்பட்டு சில பாடங்களை விளங்கியும் விளங்காமலும் படிச்சுட்டு வந்திருக்கும். வந்த உடனே அதை செய் இதை செய்யன்னு சொல்லி அதை அலப்படிக்கிறபடியா அந்த பிள்ளை யோசிக்குது, என்னடா வீடு ஒரு உபத்திரமான பிளேஸா இருக்குன்னு இது என்ன.
அந்த நேரம் எங்கட மைண்ட் வந்து பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கறது சொல்லிக் கொடுக்கணும். சாப்பிட்டு கழுவுற நேரத்துல பிள்ளைகிட்ட கழுவின்னு சொல்லலாம்.
ஓ
படிக்கிற படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைய சொல்ற பிள்ளைகிட்ட கழுவி வையா.
அப்ப பிள்ளை கதவை பூட்டிட்டு வெளியிலே அப்பா அம்மா பார்த்து சிரிச்சு கதைக்க வந்தா உடனே அதுக்கு ஹோம்ஒர்க்கை செய் உடுப்ப துவையணும்னு அது யோசிக்கும். திருப்பி கதவை பூட்டிட்டு உள்ள போயிருந்தா என்னன்னு தான் யோசிக்குமே தவிர ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு இடம் பொருள் ஏவல் இருக்கு. என்ன பிள்ளை பள்ளிக்கூடத்தால வந்தோம் அதை செய்யு சொல்லக்கூடாது. என்ன
அது என்ன பிரச்சனை ஐயா, நீங்க வேலையால வந்து களைப்புல போய் படுக்கிறதுக்கு தயார் பண்ணி நிப்பீங்க.
அல்ல மற்ற வேலையை போக ரெடியா.
ஓ அதாவது வந்து இங்க வா வராது சமைச்சிருக்க எடுத்து எடுத்து கிடக்கு சாப்பிட்டு போய் படு, நான் படுக்க போறேன் அண்டா. அப்ப என்ன செய்யும் பிள்ளைகள்?
உம் அதான்
நான் என்ன என்ன அனிமலா?
யா அதான்.
நீ அங்க போன்ற போறேன் இங்க போன்றேன் போறேன் வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு படண்டா. அப்ப நான் நீ டயர்டுனா போய் பாடு, நான் பிச்சை அடிப்பேன், ஊபர் அடிப்பேன், அதை அடிப்பேன்.
இல்ல இப்ப அநேக யா யா இல்ல அநேகமான பெற்றோர் வந்து இன்னொரு வேலைக்கு ஓடணுடைய அந்த கேப்பை யூஸ் பண்ணி பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை அவசரப்பட்டு செய்கிறது.
அதனால பிள்ளைகளுக்கு கோவம் வரும்.
இது தேவை இது தேவையில்லை என்ற சிந்தனை இல்லை, இப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது என்ன. இது இது உங் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம், உங்கள் வீடு நீதிமன்றம் இல்லை, உங்கள் பிள்ளைகள் குற்றவாளிகளும் இல்லை. எனவே சற்று அன்பாக ஆறுதலாக ஆதரவாக உங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்கும் விதமாக ஏன் நாங்கள் கதைப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை, அன்பு பாராட்டுவதும் இல்லை, நட்பாக இருப்பதும் இல்லை. இதை சொல்கிறார்கள் இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இந்த அப்பா அம்மா இலங்கையிலிருந்து எப்படி வளர்ந்து வந்தார்களோ அதையே இந்த நாடுகளிலும் பிள்ளைகளுக்கு புகுத்துகிறார்கள், அதை வில்லங்கமாக அதை செலுத்துகிறார்கள். அதனால் தான் இந்த சவுத் ஏசியாவில் அப்பா அம்மா உறவு மிகவும் மலிவடைந்து போயிருக்கிறது என்று. எனவே இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொன்ன உண்மைகளை இந்த பெற்றாராகிய நாங்கள் கேட்டு அதற்குரிய மாதிரி பிள்ளைகளை நடத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு ஒரு உலகம் இருக்கிறது, அந்த உலகத்துக்குள் அவர்களை சந்தோஷமா இருக்க விடுங்கள். அதை விட்டு பிள்ளைகளை கண்ட நேரமெல்லாம் அதை செய்தியா இதை செய்தியா என்று அவர்களை உசுப்பேத்தி அவர்களை வெறுப்படைய வைக்காமல், அப்பா அம்மா என்றால் குடும்பம் என்றால் சந்தோஷமும் இருக்கு, நல்ல சந்தோஷமாக சிரித்து பேசி விளையாடலாம் என்பதையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், புகுத்து கொடுங்கள். வாழ்க்கையின் ஆரம்பம் அது பிள்ளைகள் உங்களிடம் இருந்தான் இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள்ளுகிறது. நல்ல முறையில் அவர்களை வளர்ப்பது உங்கள் கடமை. பின்பு அவர்கள் கல்யாணம் முடித்து போனவுடன் அப்பா அம்மா பிள்ளையாக இந்த பிள்ளையை வளர்ந்ததுக்கு இது கொண்டுமிலேயே தெரியாது என்று சொல்லி புறப்படுறதை விட நல்ல ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுப்போம்.
நன்றி.
மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.